இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு அட்சய திதி. அட்சய திதி அன்னைக்கு தங்கம் வாங்கி ஒரு சின்னதாவாச்சும் தங்கம் வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவா இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றுற விதமா நான் வந்து ஒரு சின்னதா தங்கம் வாங்கி சேர்த்துருக்கிறேன். நான் எப்படி தங்கம் சேர்த்துருக்கேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அட்சய திதி அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு சில பெனிஃபிட்ஸை வாங்க போகிறோம் இல்லையா, அந்த ஷாப்ஸுமே கொடுப்பாங்க. அப்படி என்னென்ன ஷாப்ஸில் எந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஆஃபர் வந்து இன்னைக்கோட முடிஞ்சு போயிடுறது கிடையாது, இன்னும் ரெண்டு நாளுமே இருக்க போகுது, சண்டே வரைக்கும், மதர்ஸ் டே வரைக்கும். அதனால தான் நான் இன்னைக்கு இப்போ இந்த வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க லைக் பண்றது மட்டும்தான் என்ன மோட்டிவேட் பண்ற ஒரு சின்ன கிஃப்ட். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், நாளையில இருந்து ஆடி பெருக்கு வரைக்கும் நம்ம ஒரு சேலஞ்ச் எடுத்துக்க போறோம். அந்த சேலஞ்ச் வந்து இதே மாதிரி தான், தங்கத்துக்காக தான். நான் வந்து எப்படி தங்கத்துக்காக பணம் சேர்க்க போறேன் அப்படின்றத ஒவ்வொரு நாளுமேவும் வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னமுமே உங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் அட்சய திதியான இன்னைக்கு எப்படி எனக்கான தங்கத்தை வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு தங்கமயில தான் நான் டிஜிட்டலாக என்னோட தங்கத்தை வந்து வாங்கியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா என்னால் இந்த சுச்சுவேஷனில் ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ வாங்குறதுக்கான அந்த சூழ்நிலை இல்லை. நூறு கிராமாச்சும் தங்கம் வாங்கணும் அப்படின்றது என்னோட மோட்டிவ். இப்போ நான் வந்து நேட்டிவ்ல இருக்கிறதுனால இங்கே ஜிஆர்டியுமே கிடையாது. அதனால் நான் வந்து தங்கமயிலோட டிஜிட் கொள்ள ஆல்ரெடி வந்து எப்பப்பெல்லாம் என்னால் முடியுமோ அப்போ சின்ன சின்னதாகவும் எனக்கான தங்கத்தை சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு எழுநூறுபா போட்டேன் அப்படின்னா எனக்கான அந்த நூறு மில்லி தங்கத்தை வந்து நான் வாங்கிட்டேன். இந்த ஸ்கீமை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் என்னால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது. எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து லேப்டாப் வேணும். அதனால் கொஞ்சம் கோச்சிக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை வந்து செக் பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு நம்மளால் எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுமோ அதை நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா கூட நம்மளால் ஒரு கிராம் ரெண்டு கிராமு கூட அந்த முந்நூற்றி முப்பது நாளில் வாங்க முடியும். எந்த விதமான தங்கமும் சேர்க்க முடியாத நம்மளுக்கு இதே மாதிரி இந்த ஸ்கீம் மூலமாக நம்ம ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ சேர்த்துருந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கிஃப்டாக இருக்கும், எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இதை மட்டும் நினச்சிட்டு இப்போவேவும் டிஜிகோல்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணி தங்கமயிலில் உங்களோட தங்கத்தை வந்து சேர்க்க ஆரம்பிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆஃபர்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் லலிதா எடுத்துருக்கிறேன். லலிதாவில் வந்து காயின்ஸ் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி வந்து இவங்க கிட்ட விஏ வந்து ஜிஆர்டியை கம்பேர் பண்ணும்போது லலிதாவில் விஏ கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருக்கிற விஏல ஒரு பர்சன்ட் வந்து இன்னமுமே கம்மி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
நீங்கள் டைமண்ட் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் வந்து லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க கேரட்க்கு. இன்னமுமேவும் கோல்டு காயின் வாங்கும்போது நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட்ஸ் எல்லாமே இருக்கு தான் செய்யுது. இந்த ஷாப்பில் வாங்கலாமா, அந்த ஷாப்பில் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி எந்த ஷாப்பாக இருந்தாலும் நைன் ஒன் சிக்ஸ் இருக்கணும், ஹெச்யூஐடி நம்பர் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னாலே போதும். சில ஷாப்ஸ், சின்ன சின்ன ஷாப்ஸில் வந்து ஹெச்யூடி நம்பர் வந்து போட மாட்டேங்கிறாங்க. அப்படி போடாட்டியும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம சின்னதாக ஒரு அரை கிராம் வாங்கும்போது ஹெச்யூடி வந்து பண்ணி தர மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நைன் ஒன் சிக்ஸாவது இருக்கணும், கண்டிப்பாக இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. ஹெச்யூடினா என்ன, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். திரும்பவும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்க, நம்ம இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக கூட கொடுத்துடலாம். அடுத்ததாக தங்கமயில என்ன ஆஃபர் கொடுத்துருக்குறாங்கன்றதை பார்க்கலாம். தங்கம் வந்து கிராமுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் தள்ளுபடி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம எவ்வளோ கணக்கு வாங்க போகிறோமோ அதை பொறுத்து தான் இங்கே வந்து அந்த டிஸ்கவுண்ட் வந்து இருக்க போகுது. வெள்ளி கிலோவுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து நாலாயிரம் வரைக்கும் தள்ளுபடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் டைமண்ட் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கேரட்டுக்கு இருபதாயிரம் வரைக்கும் தள்ளுபடி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வாங்க போகிற அந்த கேரட் வேல்யூவை பொறுத்து தான். சின்னதாக வாங்கிட்டு நம்ம பெரிய அளவில் டிஸ்கவுண்ட் வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இங்கே வந்து காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் உண்டா இல்லையா அப்படின்றத வந்து ஷேர் பண்ணலை. மேக்ஸிமம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, நீங்கள் வாங்குற தங்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹெச்யூடி கொண்ட ஹால்மார்க் தங்க நகையாக தான் நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி. பெரிய பெரிய ஷாப்ஸ்லலாம் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. நான் வந்து சின்ன சின்ன ஷாப்ஸ் தான் சொல்கிறேன். ஆனால் இங்கேயுமேவும் ஒரு கிராமுக்கு கம்மியாக வாங்கும்போது ஹெச்யூடி வந்து கேரண்டி கிடையாது. ஏன்னா அது வந்து பண்ண முடியாது அப்படின்னு ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஹெச்யூஐடி அப்படின்னா என்னன்றதை ஷார்ட்டாக மட்டும் சொல்கிறேன். நம்ம வாங்குற நகையில் ஆறு டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து ஹெச்யூடி வெரிஃபிகேஷன்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நகை வந்து என்னைக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறாங்க, எந்த கடையில் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, இதில் வந்து எவ்வளோ பியூரிட்டி தங்கம் இருக்குது, எந்த லேபில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இப்படின்னு சொல்லி அத்தனை டீட்டெயில்ஸ்மேவும் அந்த நகைக்கு வந்து ஒரு கோடு கொடுக்குற மாதிரி வந்து ஹெச்யூடி கோடு வந்து கொடுக்குறாங்க இப்போது கவர்மெண்ட். நம்ம வாங்குற தங்கம் வந்து கலப்படம் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? கால காலத்துக்கும் அந்த நகையை வந்து வச்சிருக்க போகிறோம். அப்படி ஒரு தடவை தான் நம்ம வந்து நகை வாங்க போகிறோம். அப்படி வாங்குற அந்த நகைக்காக எத்தனை நாள் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சேர்த்து நம்ம வாங்கியிருப்போம் அப்படின்றது வாங்குற ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம எல்லாருமேவும் விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்காக மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து இந்த ஹெச்யூடி நம்பரை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்ததாக ஜிஆர்டியில் என்ன ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். கிராமுக்கு அறுபது ரூபாயை வந்து லெஸ் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஓல்டு ஜுவல்லரியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அறுபது ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. Ten percent off on diamond jewellery, இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஆஃப் கொடுக்குறாங்க சில்வர் ஆர்டிக்கல் ஜுவல்லரிக்கு.
பத்து சதவீதம் ஆஃபர் வந்து சில்வர் ஜுவல்லர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜிஆர்டியில் வந்து சில்வர் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட என்னோடய ஹஸ்பண்டோட செயின் வந்து அருந்துருச்சுன்னு சொல்லிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ண போயிருந்தோம். இருபது கிராம் தான் அந்த செயினோட வெயிட் வந்து இருக்குது. ஆனால் அதோட வேல்யூ நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது நம்மளுக்கே தெரியும் இல்லையா, ரெண்டாயிரம் ரூபாய் அவ்வளோதான் வருது. ஆனால் அவங்க போடுற அமௌண்ட்டு வந்து நாலாயிரம் ரூபாய்க்கும் அதிகமாக இருந்துச்சு. வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் சில்வர் செயின் வந்து வாங்கிட்டேன். எவ்வளோக்கு வாங்கியிருப்பேன் அப்படின்றத உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கெஸ் பண்ணுங்கள். நான் நாளைக்கு இங்கே அம்மா வீட்டில் இருந்து திருப்பதிக்கு கிளம்புறேன். அங்கே கிளம்புனதுக்கு அப்புறமா அந்த செயின் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கினேன், பழைய செயினை வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க இப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான முடிவு எடுத்து என்னோட ஒரு பெரிய கடனையும் நான் வந்து அடைச்சிருக்கிறேன். அதுக்கு நான் எப்படி வந்து பணம் சேர்த்துருந்தேன், என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை கொடுத்து முடிச்சிருக்கு, அதனால் எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து மிச்சமாகுது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறமா ஒன் பை ஒன் உங்கள் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்குமேவும் ஒரு மோட்டிவேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச பேச தான் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட்ஜெட் போடுறது மட்டும்தான். பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் நம்ம என்ன செலவு பண்ணுறோம் அப்படின்றத நம்மளே கவனிக்க முடியும். நான் லாஸ்ட்டு ஒன்றரை வருஷமாக தான் பட்ஜெட் போடுறேன். அதுக்கப்புறமா என்னோட லைஃப்பில் நான் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறையா பேரும் என் மூலமாக பட்ஜெட் போட்டு அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவு அவங்களோட ஃபேமிலியில் நிறைய விஷயங்களை கரெக்ஷன் பண்ணி இப்படி தான் நம்மளோட ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சேவிங் சைடு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி பெரிய மாற்றத்தெல்லாம் உங்களோட ஃபேமிலியில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பட்ஜெட் போட தெரியும் ஆல்ரெடி அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்துச்சு அப்படின்னா நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். வித் சார்ஜபிள் தான். ரொம்பலாம் வேண்டாங்க, ஒரே ஒரு மாதம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன செலவு பண்ணுறீங்க, எப்படி வந்து நம்மளோட பட்ஜெட்டை போடணும், எந்த விஷயங்களெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு ஒரு ரெகுலர் ரொட்டீனாகவே மாற ஆரம்பிச்சிடும். நாளைக்குலேருந்து நம்ம ரொம்ப புதுசாக நம்மளோட சேவிங்ஸாக ஆடி பெருக்குக்காங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னோட டார்கெட்டாக என்ன வைக்க போகிறேன், எவ்வளோ அமௌண்ட்டில் என்னோட சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நீங்கள் உங்களோட சேவிங்ஸை எப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்க அப்படின்னா இப்போவே குருசாமி பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்புறம் லைக் பண்ணிட்டீங்களா, ஷேர் பண்ணிட்டீங்களா? நீங்களும் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அவங்களோட லைஃப்பில் சின்ன சின்ன மாற்றத்தை உருவாக்கும் நம்மளோட வீடியோஸ் எல்லாம்.